அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி சண்டே ஒரு பயனுள்ள தகவல்களில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒய் அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக ஹவு அப்படிங்கிற கேள்வியை மாற்றினா எப்படி இருக்கும்? அதாவது ஏன் அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, ஏன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக எப்படி அப்படின்னு நம்ம கேட்குறது. இது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு உங்களோட மூளையை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை உருவாக்குறது. உங்கள் வாழ்க்கையில், மேபி உங்களோட பிஸ்னஸில், உங்களோட ஃபேமிலி life இல், எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த ஒரு விஷயம். Instead of asking why to how. இப்போ ஒய் அப்படிங்கிற கேள்வி என்ன பண்ணும்? இப்போ ஒய்ங்கிற கேள்வி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் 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 அப்படிங்கும்போது இன்டர்னலாக உங்கள் தாட் ப்ராசஸ் வந்து ஒரு எரிச்சல், கோபம் வரும். ஏன் இப்படி நடந்தது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த மாதிரியான கேள்விகள் வந்து உங்களுக்கு இன்டர்னலாக ஒரு ஒரு அழுத்தத்தையும் ஒரு எரிச்சலையும் ஒரு கோபத்தையும் உருவாக்கக்கூடிய கேள்வி தான் அந்த ஏன் அப்படிங்கிற கேள்வி. யார் வந்து ஏன் இப்படி நடந்தது, எதுக்காக, ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கும்போதே நம்ம இப்போ அடுத்தவங்க கூட நம்மகிட்ட ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நமக்கு கோவம் வரும், ஒரு எரிச்சல். ஸோ அப்போ அந்த கொஸ்டின் வந்து ஒரு நெகட்டிவ் கொஸ்டின்னே வச்சுக்கலாம். இப்போ ஏன்கிற கேள்வி வந்து ஒரு எதிர்மறையான ஒரு கேள்வி தான். ஸோ இப்போ இந்த ஏன்கிற கேள்விக்கு பதிலாக நீங்கள் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி, ஹவு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இப்போ ஒரு விஷயம் நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிறதுக்கு பதிலாக அதை எப்படி நம்ம ம நடத்தியிருக்கலாம், இல்லை எப்படி அதிலிருந்து வெளியே வரலாம், இல்லை இது எப்படி அதை மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கேட்கும்போது it's a positive question. இப்போ எப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நிறைய விடைகள் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். ஸோ விடைகள் கண்டுபிடிக்க முடியும். மூளையோட உங்களோட அதை சிந்திக்கும் திறன் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ நீங்கள் யோசிக்கிற விதமே மாறிடும். ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வியை விட்டுட்டு இது எப்படி நல்லா பண்ணலாம், இது இன்னும் எப்படி அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துட்டு போகலாங்கிற கேள்வி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு கேள்வி, ஒரு நேர்மறையான ஒரு விஷயம். அது உங்களுக்கு ஒரு அதுல வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு வருது. இப்போ அந்த எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்கும்போது உங்களுக்குள்ள நிறைய எண்ணங்கள் உருவாகும். இப்போ நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணலாம், ஏன் எப்படி இதை நான் அடுத்த கட்டத்துக்கு நான் அதை எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்க சில ஐடியாஸ் கொடுக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட வந்து நிறைய ஐடியாஸ் வந்து புது ஐடியாஸ் வரலாம். இப்போ அந்த புது ஐடியா எப்போ வந்தாலுமே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும், உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு பாசிட்டிவ் வரும். எஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இந்த எப்படிங்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் இது பண்ணும். என்னோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த கேள்வி வந்து என்ன அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் தடைகள், பிரச்சனைகள் இது வந்து வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடங்களோ ஒவ்வொரு தடைகளோ வரும்போது ஒரு ஸ்ட்ரகிளில் வந்து நீங்கள் எப்படி இந்த ஸ்ட்ரகிளை நாங்கள் வெளியே எடுத்துகிட்டு வர்றது, அடுத்து ஹவு அப்படிங்கிற கேள்வி நீங்கள் கேட்க கேட்க உங்களோட ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட தாட் ப்ராசஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நீங்கள் வேகமாக அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். குழந்தைகளோட படிப்புகள் ஏன் ஏன்னு கேட்கறதுக்கு விட அவளை எப்படி வைக்கலாம். இப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஐக்யூ லெவல் இருக்கும். இப்போ சிலவங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கும், சில குழந்தைகள் ஆவரேஜாக படிக்கக்கூடிய குழந்தை. அப்போது அதில் போய் ஏன் நீ படிக்கலை ஏன் நீ படிக்கலைங்கிறத பதிலாக இல்லை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாம், இதனை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாங்கிற ஒரு கேள்வி அந்த குழந்தைக்கு என்ன ஐடியா இருக்குது, இல்லை வேற என்ன ஸ்கில் இருக்குது, ஒரு வேளை வந்து ஸ்போர்ட்ஸில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை ஒரு ஸ்பீச்சஸ்லேயோ இல்லை ஒரு மியூசிக்லேயோ இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிற ஒரு விடை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த எப்படி அப்படிங்கிற கேள்வி வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். நீங்கள் ஏன் ஏன்னு கேட்க கேட்க அந்த குழந்தைக்கும் எரிச்சலாக தான் இருக்கும். அதுவும் ஒரு ஸ்டேஜ் மேலே அவளும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, படிப்பு வரல என்ன பண்ண முடியும். அப்போ அந்த எப்படிங்கிற கேள்வி அதுக்கு வேற ஒரு தளத்தை உருவாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைகிறதுக்கு ஒரு வாழ்க்கை. அப்படி ஒரு வாய்ப்பு அமையும் போது அதோட வாழ்க்கை வேற கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஸோ எல்லாமே இப்போ ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஃபேமிலிக்குள்ளே ஒரு சண்டை நடக்குது, ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு நடக்குது, அங்கே ஏன் நீ இப்படி பண்ண ஏன் நீ இப்படி பண்ண அப்படிங்கிறத விட்டுட்டு இதை எப்படி நம்ம அடுத்தது எடுத்துகிட்டு போகலாம், சரி பரவாயில்ல அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் இந்த ஏங்கிற கேள்வியை விட்டுருங்க, அது ஒரு நெகட்டிவ் கொஸ்டின். எப்படிங்கிற ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த விஷயங்கள் நடக்குமோ எப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்கறது மூலமாக அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிற சொல்லி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும். இன்னும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.